வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மார்ச் 27 இன்று நாம் சிந்திக்க எடுத்துக்கொண்ட தலைப்பு வாழ்க்கை மலர்களில் இருந்து அறிவின் பருவங்கள். மனிதனாக பிறந்தும் தான் மனிதனம் என்று அறிந்து கொள்ள முடியாத பருவம் ஒன்று. மனிதன் என்று அறிந்தும் மனிதனாக நடந்து கொள்ள தெரியாத பருவம் ஒன்று. மனிதனாக வாழத் தெரிந்தும் அதுவரையில் அறியாமையால் கொண்ட பழக்கங்களிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள தெரியாமல் உணர்ச்சி ஆராய்ச்சி இருவகை தன்மைகளுக்கிடையே போட்டியுடன் வாழும் பருவம் ஒன்று. அறிவும் செயல்களும் ஒன்றுபட்டு மனிதன் மனிதனாகவே வாழும் பருவம் ஒன்று. தான் நெறியோடு வாழ்ந்தும் தெளிவற்றவர்களால் தனக்கும் சமுதாயத்திற்கும் விளையும் கேடுகளை நீக்கி தன்னை போல் உலக மக்கள் அனைவரும் நெறியறிந்து வாழும் சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று முனைந்து செயலாற்றும் பருவம் ஒன்று. ஆக ஐவகை பருவங்களில் மக்கள் உலகில் வாழ்ந்து வந்தாலும் ஒவ்வொருவரும் பல நிலைகளில் உள்ளார்கள். இவ்வளவு பேதமை நிலைகளில் வாழும் மக்கள் அனைவருடன் கூட்டுறவாலேயே ஒவ்வொருவரும் தினசரி வாழ்க்கையை நடத்தி வருகிறோம். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி. இறைநிலையானது அறிவாக உள்ளது. மனிதன் என்று அறிந்தும் மனிதனாக நடந்து கொள்ள தெரியாத பருவம் ஒன்று. அதாவது மனிதனாக நடந்து கொண்டு மனிதர்க்குரிய அறிவாக தெய்வமாக தனக்குள்ளே பகுத்தறிவு தான் இருந்து கொண்டு செயலாற்றுகிறது என்பதை உணர்ந்து வாழும் பருவம் ஒன்று. மனிதனாக வாழத் தெரிந்து அதுவரையில் உள்ள அறியாமையால் பழக்கத்திற்கும் வழக்கத்திற்கும் நடுவே ஆராய்ச்சிக்கும் உணர்ச்சிக்கும் இடையே போட்டி போட்டுக்கொண்டு வாழும் பருவமும் ஒன்று. அறிவும் செயல்களும் ஒன்றுபட்டு மனிதன் மனிதனாக வாழும் பருவமாக தான் நெறியோடு வாழ்ந்தும் அறிவில் தெளிவற்றவர்களால் ஏற்படும் சமுதாயத்திற்கு ஏற்படும் தீங்குகளை களைந்து தன்னை போல் மற்றவர்களையும் நெறியோடு வாழ செய்ய வேதாத்திரியத்தை எடுத்துரைக்கும் சூழலை உருவாக்க முயலும் பருவமும் ஒன்று. இந்த ஐவகை பருவங்களில் மக்கள் உலகில் வாழ்ந்து வந்தாலும் ஒவ்வொரு பருவத்திலும் பல நிலைகளில் உள்ளார்கள். இவ்வளவு பேதமை நிலைகளில் வாழும் மக்கள் அனைவருடனும் தினசரி அறநெறி வாழ்வை மனிதன் நடத்துவது என்பது தனக்குள் தெய்வமாக இருக்கும் இறைநிலையை உணர்ந்தால் மட்டுமே முடியும் என்று உரைத்து என் சிந்தனையை முடிக்கிறேன். வாழ்க வளமுடன்.